Hi hello, welcome back to Pantry's Cooking. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான டிஷ்ஷஸ் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் தேங்காய், கசகசா, முந்திரி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்கால். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்க ஆட்டுக்கால், நான் 4 கால் வாங்கியிருந்தேன். அது எல்லாமே வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் 4 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் தாளிச்சிட்டு இந்த பாயா பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி, மொத்தம் 4 வெங்காயம் 4 தக்காளியில் 2 வெங்காயம் 2 தக்காளி. அப்புறம் கொஞ்சம் புதினா, ஒரு ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் ஒரு 3 போட்டுக்கோங்க. நான் 6 எடுத்திருந்தேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதில் வந்து 2 வந்து இதில் போட்டாச்சு, 4 வந்து அடுத்த தாளிப்புக்காக வச்சுருக்கேன். இந்த ஆட்டுக்கால் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றிட்டு குக்கரோட மூடியை போட்டு மூடி 8 விசில் வச்சுக்கோங்க. டோட்டலாக 10 விசில். ஃபஸ்ட்டு 8 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஆட்டுக்கால் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், கசகசா, முந்திரி, சோம்பு இதை போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. 8 விசில் வரதுக்குள்ளே நான் வந்து இட்லியும் வச்சுட்டேன். சைட் பை சைட் நல்லா இட்லி ஊற்றி இதை ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஆட்டுக்கால் வந்து 8 விசில் சொல்லியிருந்தால 8 விசில் முடிஞ்சு ப்ரெஷர் போயிட்டு பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா சும்மா சூப்பராக வந்து வெந்து சூப்பு கன்சிஸ்டன்சியில் இப்போ இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற டைமில் நான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டேன், பெப்பரும் உப்பு போட்டு. அதுக்கப்புறம் அதை தனி பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே குக்கரில் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து கல்பாசி, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நம்ம பெப்பரும் போடுவோம் காரத்துக்கு. ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து இப்போ காரமே. இந்த பாயா பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாமே நல்லா போட்டு இந்த எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வந்து வதங்கணும். நம்ம எவ்வளோ வதங்குதோ அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு நமக்கு. அதுக்கப்புறம் ஒரு தேவையான அளவுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. இதுலேயே நல்லா ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் திருப்பியும் இதுலேயும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். நல்லா இந்த மாதிரி வதங்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இந்த ஆட்டுக்கால், இது எல்லாத்தையுமே வந்து இந்த மசாலாவில் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் வந்து ஊற்றிக்கணும். இதிலே வந்து ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் நம்ம தோசைக்கோ இட்லிக்கோ இடியாப்பத்துக்கோ வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி ஒரு அரை கிளாஸ் சொம்பு வந்து தண்ணி ஊற்றிட்டு பெப்பர் மேலே தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் திருப்பியும் நம்ம வந்து ஒரு 2 விசிலுக்கு வந்து விட போகிறோம். முதல்ல 8 விசில், அதுக்கப்புறம் எல்லா மசாலாவும் போட்டுட்டு 2 விசில். அந்த சைடில் பார்த்திங்கன்னா எனக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த ஃபைனலாக தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் 2 விசில் சொல்லியிருந்தால அதுவும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நம்மளோட சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா பபுள்ஸ் வருது, கொதிக்குதுன்னு. அப்படியே ஓப்பன் பண்ண உடனே செம ஸ்மெல்லுங்க, செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. பாருங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா அந்த எலும்புல இருந்து இந்த சதை வந்து பிரிஞ்சு வந்துருந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து இட்லியும் அதுக்கப்புறம் இந்த ஆட்டுக்கால் பாயாவும் கொடுக்கறதுக்காக நான் தனியாக எடுத்துட்டேன். நல்லா பாருங்கள், நல்லா அதில் இருக்கிற கொழுப்பே வந்து நமக்கு இந்த பாயா மேலே இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி கார்னிஷிங் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக கரெக்டாக வந்து காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து கொத்தமல்லி தூவியாச்சு. அப்பாவுக்கு அம்மாவுக்கும் வந்து இட்லி ஊற்றி கொடுத்துட்டேன். எனக்கு இந்த குழம்பு வந்து தோசையோடு வச்சு சாப்பிட்ணுன்ட்டு தோணுச்சு. ஸோ அதனால நான் வந்து எனக்கு வந்து தோசை ஊற்றிக்கிட்டேன். நல்லா மெலிசாக கிறிஸ்பியாக தோசைக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இட்லி, நம்ம வந்து இடியாப்பம், சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து இந்த தேங்காய் சாதம்னு சொல்லுவாங்க, புலாவ், அந்த மாதிரி கீ சாதம், நெய் சோறு, இதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்ல காம்பினேஷன். தோசை ரெண்டும் நல்லா வந்து நான் கிறிஸ்பியாக பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கான பிளேட் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். 2 தோசை, அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் பாயா நல்லா செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி இதில் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காரம் ரொம்ப அதிகமாக வந்து போட்டுக்கிறோம், கொஞ்சம் பச்சை மிளகாவும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெப்பர் தூளும் வந்து தூவிக்கோங்க. இல்லை நான் வந்து தாளிச்சதில் போட்ட கரம் அந்த மசாலாஸோட ஸ்பைசஸ் தான், நான் தனியாக கரம் மசாலாஸ் ஆட் பண்ணலை. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா வந்து சூப்பராக வெந்திருந்துச்சு. நல்லா சாஃப்டாக அதுலேயும் உப்பு காரம்லாம் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஒரு பைட் வைக்கும்போது. யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆட்டுக்கால் பாயா பிடிக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எதோட வச்சு சாப்பிட்றதுக்கும் பிடிக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழித்து நான் இன்றைக்கி தான் வந்து ஆட்டுக்கால் எடுத்து செஞ்சுருக்கேன். நல்லா வந்து சதையாக இருந்தது. அந்த மாதிரி நல்லா கரெக்டான சதையாக இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சோன்னா நல்லா வந்து ஜூஸியாக சூப்பராக இருக்கும், டெண்டராக. நான் வந்து ஒரு தோசையில் ஒரு டிப் அடித்து ஒரு பைட் வச்சேன், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஆட்டுக்காலும் வந்து அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக, அந்த எலும்பில் பார்த்திங்கன்னா அந்த ஜூஸ் இருக்கும்ல, அது உரியும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நல்லா வெந்துருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிக்கும் போதே ஃபுல்லாக அப்படியே வந்து நம்ம பிச்ச உடனே அப்படியே கைக்கு வந்துருச்சு. அதையும் வந்து அந்த குழம்போட டிப் அடித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து இதே குழம்புல வந்து சேப்பக்கிழங்கு போட்டு செஞ்சுருந்தேன், ஆட்டுக்கால் போட்டு. இதுவும் செம டேஸ்ட்டு. இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அந்த சேப்பக்கிழங்கு எவ்வளோ சாஃப்டாக வெந்திருந்துச்சுன்ட்டு. இந்த ஆட்டுக்காலோட சேப்பக்கிழங்கு ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுங்க. என்னோடய ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தவங்க வந்து கொண்டு வந்திருந்தாங்க இதே மாதிரி. ஸோ அதான் நான் இந்த வாட்டி சேப்பக்கிழங்கு போட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சாஃப்டாக சேப்பக்கிழங்கோட நல்லா அந்த குழம்பு டிப் பண்ணி அடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.